மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே கிராம நிர்வாக அலுவலர் தற்கொலை முயற்சி மேற்கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே அழிஞ்சிமங்கலம் என்ற ஊராட்சி உள்ளது. இந்த ஊராட்சியின் கிராம நிர்வாக அலுவலராக வீரராஜ் என்பவர் பணியாற்றி வருகின்றார். இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம் கிராமத்தில் 170 ஏக்கர் அரசு இடம் பல ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பில் இருக்கின்றது. இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றக்கோரி கிராம மக்கள் ஒன்றிணைந்து வருவாய்த்துறை அதிகாரியிடம் மனு அளித்தனர். இதையடுத்து மக்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் ஆக்கிரமிப்புகளை மீட்கும் முயற்சியில் வீரராஜ் ஈடுபட்டார். அப்பொழுது கோட்டாட்சியர், வட்டாட்சியர், குறுவட்ட ஆய்வாளர் ஆகியோர் எந்த காரணமும் இல்லாமல் விசாரணை மேற்கொள்ளாமல் VAO வீரராஜை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இதனால் மன உளைச்சல் அடைந்த வீரராஜ் விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதை கண்டு பதறிப்போன அவரது குடும்பத்தினர் வீரராஜை மீட்டு காட்டுமன்னார்கோவில் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஒரு அரசு அதிகாரியான கிராம நிர்வாக அலுவலருக்கே இந்த நிலை என்றார். புகார் அளித்த தங்களின் நிலை என்ன என்று அப்பகுதி மக்கள் பதற்றத்தில் உள்ளனர்.